ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான அன்சின் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அதாவது கேப்டன்சி டாஸ்கை வீட்ல நடத்தி முடிச்சிட்டாங்க. அதாவது வழக்கமா அடுத்த வாரம் தான் கேப்டன்சி டாஸ்க் நடக்கணும். பட் ஆனா இந்த வாரமே வச்சதுக்கான ரீசன் என்னன்னு தெரியல. ஒருவேளை சுபிக்ஷா இந்த கேப்டன்சி டாஸ்க்ல ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து அடுத்த வாரம் வீட்ல வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வெளியே அனுப்புறதுக்கும் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுபிக்ஷாக்கு அன்அபிஷியலையும் ஓட்டு கம்மியா இருக்கு, அபிஷியலையும் ஓட்டு கம்மியா இருக்கு மக்களே. சோ அந்த ஒரு ரீசனா கூட இருக்கலாம்ன்றது என்னோட கெஸ். பொறுத்திருந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு வால் ஒண்ணு கொடுத்துறாங்க. அந்த வால்ல நிறைய அந்த பின்னு மாதிரி கொடுத்துறாங்க. அதாவது குச்சி ஒண்ணு சொருவி வச்சிருக்காங்க. ஓகேவா? நாலு பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஒன்னு சபரி, கானா வினோத், எஃப்ஜே, சுபிக்ஷா. இவங்க நாலு பேருமே ஒரே டைம்ல அந்த குச்ச புச்சின்னு நிக்கணும் அந்த வால்ல. ஓகேவா? அப்படி அவங்க புச்சி நிக்கும் போது ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து அடுத்த வாரம் இவங்க கேப்டன் ஆகக்கூடாது, இவங்க நிறைய தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதனா அவங்களோட கருத்துக்களை சொல்லி அந்த குச்சை வந்து புடுங்கிட்டு வந்துடணும். அப்படி புடுங்கிட்டு வர வர யாரு முதல்ல கீழே கால் வைக்கிறாங்களோ அவங்க அவுட்டுன்னு நினைக்கிறேன். அப்படி மூணு பேர் கீழே கால் வச்சிட்டாங்கன்னா ஃபைனலா நிக்கிறவங்க மட்டும் தான் வின் ஆக போறாங்க. பட் இது வந்து இன்டைரக்டா வந்து ஹவுஸ்மேட்ஸ் தான் வந்து கேம் விளையாடுறாங்க. ஓகேவா? அவங்க தான் வந்து யார் அவங்களுக்கான தலைவர் அப்படின்னு சூஸ் பண்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து ஒருத்தரையே போயிட்டு கார்னர் பண்ணி அந்த குச்சை பொடின்னு வந்துட்டாங்கன்னா அவங்க கீழே விழுந்துருவாங்க, அவங்க அவுட். ஓகேவா? இதுல வந்து இப்ப விளையாடுறாங்க பாத்தீங்களா அந்த நாலு பேரு, அவங்களோட கான்ட்ரிபியூஷனை விட நம்ம இங்க நிக்கிறாங்க பாத்தீங்களா ஹவுஸ்மேட்ஸ், அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தான் அதிகமா இருக்க போகுதுன்றத என்னோட தனிப்பட்ட கருத்து மக்களே. அதாவது இந்த மாதிரி நிறைய பேர் வந்து போயிட்டு குச்சை புடிங்கிட்டு வராங்க. அது அவங்க சொல்ற ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வியன்னா, அதாவது கானா வினோதோட குச்சை புடிங்கிட்டு இவர் வந்து மத்தவங்க வந்து மார்க் பண்றாப்புல, இவர் வந்து ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாரு, அது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டு அந்த குச்சை பண்ணிட்டு வராங்க. இது தெரிஞ்ச விஷயம் தானே, உங்களுக்கும் கானா வினோத்துக்கும் செட் ஆகல, அதனால நீங்க வந்து அந்த மாதிரி பண்ணதான் செய்வீங்க. சரி ஓகே. அதே மாதிரி விஜய் பார்வதியும் போயிட்டு கானா வினோத் தான் புடுங்குறாங்க. சுபிக்ஷாத நம்ம ரம்யா ஜோ போய் புடுங்குறாங்க. அப்ப அவங்க சொல்ற ரீசன் என்னன்னா, இவங்க கேப்டன் ஆனாங்கன்னா இந்த வீட்டை வந்து ஒழுங்கா பாத்துக்க மாட்டாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க போய் புடுங்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரஷர் இருக்கும், அதை இவங்க ஹேண்டில் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவை நம்ம ரம்யா ஜோ புடுங்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சுபிக்ஷாவை தான் டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கானா வினோத்தையும் டார்கெட் பண்றாங்க. எஃப்ஜே சபரி சேஃப் ஜோன்ல தான் நிக்கிறாப்புல. ஏன்னா அன்பு கேங் இருக்குல்ல, அன்பு கேங் இந்த சைட்ல நின்னுட்டு இருக்கும் போது அப்புறமேட்டு எப்படி அவங்கள புடுங்குவாங்க அந்த மாதிரி தான் தோணுது. பட் பொறுத்திருந்து பார்ப்போம், எப்படி வேணாலும் நடக்கலாம். வம்பு கேங் அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அந்த ஒஸ்ட் பெஸ்ட்டை சூஸ் பண்ணும் போதே நல்லா பாத்துருக்கலாம். அதாவது மொத்த பேரும் சேர்ந்து வம்பு கேங்ல எல்லாரும் வந்து கனியை வந்து குத்துனாங்க. ஓகேவா? இது எந்த வகையில நியாயம்னே தெரியல. அதே மாதிரிதான் இந்த வீட்டுல ரெண்டு கேங்கா பிரியுது, கூட்டங்களும் அதிகமா இருக்கு. இந்த பக்கம் ஒரு ஆறு பேர் இருக்காங்க, அந்த பக்கம் ஒரு ஏழு பேர் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து மாத்தி மாத்தி இருக்காங்க. சோ யார் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. டாஸ்க் லைவ்ல வரட்டும், அதுக்கப்புறமேட்டு நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பொறுத்திருந்து பாப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்ட்டு. ஜெயிச்ச உடனே நான் வந்து அப்டேட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.